சூரிய கிரகணம் என்றாலே சிலருக்கு பயம். அந்த நேரத்திலே வெளியே போகக்கூடாது, சாப்பிடக்கூடாது, கர்ப்பிணிகள் விழிக்கக்கூடாது என்று பல நம்பிக்கைகள் உண்டு. ஆனால் விஞ்ஞான ரீதியாக சூரிய கிரகணம் நிஜமாகவே ஆபத்தானதா? சூரிய கிரகணம் என்பது ஒரு இயற்கை நிகழ்வு. சந்திரன், பூமி மற்றும் சூரியன் நேர்கோட்டில் வரும்போது சந்திரன் சூரியனை மூடி சற்றே இருட்டு ஏற்படும். இதுவே சூரிய கிரகணம். இந்த நேரத்தில் சூரியன் பகுதியாகவோ முழுமையாகவோ மூடப்படலாம். அதே நேரத்தில் நேரடியாக சூரியனை பார்க்கும்போது அதிகப்படியான ஒளிக்கதிர்கள் கண் பார்வையை பாதிக்கக்கூடும். அதனால்தான் பாதுகாப்பில்லாமல் பார்ப்பது ஆபத்தானது என கூறப்படுவதும் உண்மையே. ஆனால் கிரகணம் நேரத்தில் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, சாப்பிடக்கூடாது என்பவை மதம் சார்ந்த நம்பிக்கைகள். விஞ்ஞான ரீதியாக அவை ஆபத்தானதல்ல. முக்கியமாக பாதுகாப்பான கிரகண கண்ணாடி இல்லாமல் நேரடியாக சூரியனை பார்ப்பதுதான் மிகவும் ஆபத்தானது என்பதும் குறிப்பிடத்தக்கது.